வணக்கம். இன்னைக்கு விஜயோட அந்த தவெக மாநாடு, இரண்டாம் மாநில மாநாடு. இந்த மாநாட்டுல vijay வந்து ஒரு 35 நிமிஷம் பேசியிருக்காரு. மாநாட்டுக்கு முன்னாடி நடந்த எல்லா அந்த anil சேட்டைகளும் பார்த்திருப்பீங்க. அது anil சேட்டை இல்ல, குரங்கு சேட்டை. அந்த மாதிரி மிகப்பெரிய சேட்டைகள் நடந்திருக்கு. ராணுவ கட்டுப்பாடோடு நடக்கணும் அப்படின்னு vijay கேட்டுக்கொண்டது பேர்ல ராணுவ கட்டுப்பாடோடு நடக்கல. அவ்வளவு வந்து சேட்டை பண்ணியிருக்காங்க. இந்த மாநாட்டுல vijay பேசுன விஷயத்தை பத்தி நம்ம பார்ப்போம். vijay வந்து தொடக்கத்துல சிங்கத்தை பத்தி ஒரு கதை சொல்றாரு. இந்த சிங்கம் வந்து கர்ஜித்தா ஒரு 4 கிலோமீட்டருக்கு அந்த சத்தம் கேட்கும். இதே vijay போன மாநாட்டுல, விக்கிரவாண்டி வீச்சாலையில இருக்க மாநாட்டுல, நான் வந்து புள்ளி விவரத்தோட பேச மாட்டேன், நான் வந்து கத்த மாட்டேன், நான் வந்து ஆக்ரோஷமா பேச மாட்டேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இந்த பேச்சு முழுக்க கத்தினே தான் இருக்காரு. ஒரு படத்துல எப்படி வந்து உச்சபட்ச டைலாக பேசுவாரோ அந்த மாதிரி நம்ம நல்லா மனப்பாடம் பண்ணி நடுவில் நடுவில் ஸ்கிரிப்டை மறந்து ரீடேக் எடுக்க முடியல. அதனால ஸ்கிரிப்டை மறந்து திரும்ப பேப்பரை வச்சு பார்த்து பார்த்து பேசிட்டாரு. இன்னைக்கு ஏதோ ஒரு வழியா பண்ணிட்டாரு. அதுல சொல்றாரு, சிங்கம் வந்து தனக்கான 4 பவுண்டரி அது கண்ட்ரோல்ல வச்சுக்கோ அப்படின்ட்டு. இவர் சிங்கம் தானே, அணில்ன்றத வந்து பேர் மாத்தணும், anil அணில் எல்லாம் கலாய்க்கிறானுங்க, நாம சிங்கமா மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆளுங்களுக்கு அந்த சிங்கத்தோட கதையை சொல்றாரு. சிங்கம் வந்து கண்ட்ரோல்ல வச்சுக்கோ. அப்பா vijay, உங்க anil குஞ்சுங்க ஒருத்த கூட உங்க கண்ட்ரோல்ல இல்லையாப்பா. டேய், சீட் ஆடாதீங்கன்னா சீட் ஆடுறானுங்க, சரக்கு அடிக்காதீங்கன்னா அங்கேயே உட்காந்து சரக்கு அடிக்கிறானுங்க, சேரை உடைக்காதீங்கன்னா சேரை உடைக்கிறானுங்க, மரத்து மேல ஏறாதீங்கன்னா மரத்து மேல ஏறுறானுங்க, அந்த உனக்காக போட்டு அந்த அடைப்பாதை மேல நடந்து வராங்கன்னா நடந்து வந்து நீ இன்னமும் நயன்தாரா மேல பாயிற மாதிரி அவன் உன் மேல பாயிறானப்பா. இதை கூட கண்ட்ரோல் பண்ண முடியல. ஒரு தமிழ்நாட்டை நீங்க எப்படி கண்ட்ரோல்? உன்னுடைய ரசிகர்களை இன்னும் அவன் வந்து தொண்டனா கூட மாறல, இன்னும் கட்சி உறுப்பினரா கூட மாறல, இன்னமும் ரசிக மனப்பான்மையோடய அவன் இருக்கான். உன்னோட ரசிகரையும் உன்னால கண்ட்ரோல் பண்ண முடியல. நீ வந்து சிங்கம் வந்து கண்ட்ரோல் பண்ணுது, அந்த மாதிரி கண்ட்ரோல் பண்ணி வச்சிருப்பேன். anil குஞ்சுங்களை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுப்பா, பாவம்பா நீ எல்லாம். அந்த புஸ்ஸி ஆனந்த் பாவம்பா கத்தினே இருக்காரு. இந்த தடவை வந்து புஸ்ஸி ஆனந்த் போல அந்த காம்பேர் பண்ண அந்த தம்பி கத்திருந்தாப்புல. அதுக்கப்புறம் என்ன பண்றாரு இவரு, மதுரையை பத்தி பேசுறாரு. மதுரைன்னா வந்து மதுரை Valliyam மறந்துட்டாரு. மதுரைனா வந்து மீனாட்சி அம்மன் கோயில், மதுரைன்னா அழகு கோயில், மதுரைனா ஜல்லிக்கட்டு, மதுரைனா வைகை ஆறு அப்படின்னு சொல்லிட்டு மதுரைனா எம்ஜிஆர்ன்றாரு. மதுரைனா எம்ஜிஆரா? எம்ஜிஆர் இல்ல, எம்ஜிஆரோட நான் எம்ஜிஆர் கூட இருந்தது இல்ல, ஆனா எம்ஜிஆர் கூட பழகுனா அண்ணன் விஜயகாந்த் கூட நான் பழகி இருக்கேன். இது மதுரை தான் விஜயகாந்த், அண்ணன் விஜயகாந்த் தான். இவரோட ஒட்டுமொத்த இந்த மாநாட்டோட குறிக்கோளே அங்க இருக்கிற அதிமுகவோட தேமுதிகவோட வாக்குகளை பெறுறது தான், அங்க இருக்கிற அந்த இடைநிலை சாதியரோட வாக்குகளை பெறுறது தான். அதனாலதான் இவர் வந்து கவினோட படுகொலைக்கு போய் பார்க்கல. பார்த்துருந்தா இந்த மாநாடு வந்து வேற மாதிரி ஆயிருக்கும். இவர் போய் பார்க்கல. உங்களோட vijay, உங்களை தேடி வரும் vijay அப்படின்லாம் சொல்லி இந்த மாநாடுக்கு அடைமொழி கொடுத்தோம். கவினை தேடி போய் பார்க்கல. இவர் பார்த்திருந்தா அந்த சாதி ஆட்கள் வந்து இவரை புறந்தள்ளி இருப்பாங்க. ஏற்கனவே வந்து கில்லி படத்துல மதுரையில போய் முத்துப்பாண்டி அடிச்சிட்ட அப்படின்னு மதுரையை கொந்தளிச்சு போய் இவர் படத்தை ஓட ஓடமாக்கி திரும்ப மதுரைன்னு ஒரு படம் நடிச்சாரு. மதுரை மக்களை சால்வ் பண்றதுக்கு மதுரைன்னு ஒரு படம் நடிச்சாரு. அந்த மாதிரி நினைச்சுன்னு இருக்காரு இந்த மதுரை மாநாடை. மக்கள் வந்து 1000 பேர் வருவாங்க. நயன்தாரா கூட்டம் போட்டா கூட தான் இவ்வளவு இவ்வளவு லட்சம் பேர் வந்து நயன்தாராவை பார்ப்பாங்க.
அஜித் கட்சி ஆரம்பிச்சா கூட இவ்வளவு பேர் வருவாங்க, சிவகார்த்திகேயன் கட்சி ஆரம்பிச்சாலும் இவ்வளவு பேர் வருவாங்க. ஆட்கள் கூடுறது வந்து விஷயம் கிடையாது. நம்ம கொள்கை என்ன, நம்ம தத்துவம் என்ன, எதை நோக்கி போறோம். ஒரு மாநாடுனா ஒரு மாநாடுக்குன்னு ஒரு வரையறை இருக்கு. ஒரு மாநாடு எப்படி நடத்தணும்னு இருக்கு. ராணுவ கட்டுப்பாடுன்னா என்னன்னு இருக்கு, ராணுவ ஒழுங்குன்னா என்னன்னு இருக்கு. கொடி ஏத்தும் போது கொடிப்பாடல் கிடையாது, கூட்டத்துல தீர்மானம் நிறைவேற்றல, உறுதிமொழி ஏற்கும்போது ஒருத்தன் கூட ஒழுங்கா இல்லை, கத்தினே இருக்கான் கீழே இருந்து. நீ ஃபர்ஸ்ட் மக்களுக்கு வந்து சொல்லிக் கொடு, உன்னோட ரசிக குஞ்சுகளுக்கு anil குஞ்சுகளுக்கு சொல்லிக் கொடு, ஒழுக்கமா இருக்கணும்டா, இப்படிதான்டா இருக்கணும், கூட்டத்துக்கு வந்தா குடிக்க கூடாது, சேரை போட்டு உடையக்கூடாது, நம்மளுக்கு சேர் தர மாட்டானுங்கடா, அடுத்த மாநாடுக்கு ஒருத்தவங்க கூட சேர் தர மாட்டான்டா, தரையில போட்டு தரை விரிப்பை கிழிச்சு மேலே போட்டுக்க கூடாதுடா, குழந்தைகளை கூட்டு வந்து கஷ்டப்படுத்தாதீங்கடா. இதை கூட கண்ட்ரோல் பண்ண முடியல. அப்புறம் இந்த மாநாடு வந்து எதுக்கான மாநாடு? மதுரை இரண்டாம் மாநில மாநாடு எதுக்குன்னா 1966 1977 நடந்த மாதிரி ஒரு பெரிய மாற்றம் வந்து நடக்க போகுது 2026ல. 1966ல என்ன மாற்றம் நடந்தது? 1966ல காமராசரும் ஈவேராவும் சேர்ந்து நின்று தேர்தலை சந்திச்சாங்க. அவங்கள தோக்கடிச்சது அண்ணா. 1966ல திமுக ஆட்சியை பிடிக்குது, 67ல ஆட்சியை பிடிக்குது. அதுக்கப்புறம் அந்த கட்சியை தோக்கடிக்குது. அதுல இருந்து வெளில வந்து எம்ஜிஆர். எம்ஜிஆர் 10 ஆண்டுகள் ஆண்டாரு. வெறும் விளம்பர ஆட்சி தான். காமராஜர் ஆட்சியில இருந்த அந்த தொழில் வளர்ச்சிலாம் எம்ஜிஆரோட ஆட்சியில இல்ல. மொத்த மொத்த விளம்பரம் தான், ஒரு வளர்ச்சியும் கிடையாது. அந்த மாதிரி ஒரு விளம்பர ஆட்சி இவர் தரப்போறாரா? அறிஞர் அண்ணாவோட ஆட்சி ஈவேராவை எதிர்த்தும் காமராஜரை எதிர்த்து வந்த ஆட்சி, உங்க கொள்கை தலைவர்களை எதிர்த்து வந்த ஆட்சி அது திமுக. காமராஜரை தோக்கடிச்சது ஒரு சினிமாக்காரன் கிடையாது, அம்பேத்கரை தோக்கடிச்சு ஒரு சினிமாக்காரன் கிடையாது, ஐயா நல்ல கண்ணு தோக்கடிச்சு ஒரு சினிமாக்காரன் கிடையாது. காமராஜரும் ஈவேராவும் சினிமாக்காரங்களை பத்தி பேசுனதை நீ கேட்டு இருக்கியா? ஐயா காமராஜர் சொல்றாரு, கூத்தாடிக்கிட்ட இந்த நாட்டை கொடுத்தா அவன் கூத்தியாளிகிட்ட கொடுத்துருவான், அந்த கூத்தியாளிகிட்ட நாடு போயிடுச்சுன்னா அது கொள்ளக்காரன் கையில போயிடும். ஈவேரா தன்னுடைய திராவிட கழகத்துல இருக்க இந்த நாடக கம்பெனிக்காரர்கள், அதாவது அண்ணா, கருணாநிதி, எம்ஜிஆர் இவங்கெல்லாம் ஒரு அடி தள்ளியே வச்சிருந்தார். இது வரலாற்று உண்மை, நீ படிச்சிருந்தா தெரிஞ்சிருக்கும். உன் கொள்கை தலைவர்களுக்கும் இப்ப எடுத்துன்னு வந்த ரெண்டு பேருக்கும் சம்பந்தம் இல்லை. போன மாநாட்டுல அறிஞர் அண்ணாவும் கிடையாது, எம்ஜிஆரும் கிடையாது. ஆனா இந்த மாநாட்டுல அவங்க ரெண்டு பேரும் எடுத்துட்டு வந்துட்டேன். ஏன்னா அதிமுகவோட ஓட்டுகளை வாங்கணும். vijay ஐயா விஜயகாந்தோட படத்தை எடுத்துட்டு வந்துட்டேன். ஏன்னா தேமுதிகவோட ஓட்டுகளை வாங்கணும். ஏன்னா ரெண்டு கட்சியும் பலவீனமா இருக்கு, அவங்க ஓட்டுகளை எப்படியா தம் பக்கம் திரும்பிடணும் அப்படின்ற ஒரு ஆசையில vijay வந்து இதை பண்ணியிருக்காரு. அவரோட ஆசை நிறைவேறாது. ஏன்னா மக்கள் வந்து சரியான கொள்கையை தேர்ந்தெடுத்து போற தலைவர்களை தேர்ந்தெடுத்திருப்பாங்க. இப்ப இது வரைக்கும் பேசுறது எல்லாத்தையும் ஒரு அளவுக்கு மனப்பாடம் பண்ணிட்டாரு. இதுக்கப்புறம் பேசுறது பாருங்க, அவங்களோட ஆட்சி, அவங்களோட இந்த கட்சி சாதி, மதம், இனம், மொழி அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் தாண்டி மக்களுக்காக இருக்கும்.
அப்படின்னு சொல்லும் போது ஸ்கிரிப்ட் பேப்பர் கையில வந்துடுச்சு. ஏன்னா இது வந்து முழுக்க முழுக்க அரசியல்ல இருக்கிறவங்க தான் இந்த வார்த்தைகளை தடுமாற்றம் இல்லாம பேச முடியும். ஏன்னா அவங்க வாழ்க்கையில ஊறி போயிருக்கும். அதுக்கப்புறம் சொன்னாங்க, இந்த அரசு யாருக்கானது? பெண்களுக்காக, குழந்தைகளுக்காக, முதியோர்களுக்காக, மாற்றுத்திறனாளிகளுக்காக, மூன்றாம் பாலினத்திற்காக, விவசாயிகளுக்காக, உழவர்களுக்காக, மீனவர்களுக்காக, நெசவாளர்களுக்காக அப்படின்னு பேசும்போது கையில ஸ்கிரிப்ட் பேப்பர் அதெல்லாம் கடைசியா வந்து பெண்கள் பத்தி எல்லாம் பேசும்போது இப்படி கையை வச்சுன்னு மனப்பாடம் பண்ணே இருக்காரு. எப்படி இருந்தது தெரியுமா? கில்லி படத்துல Indian economy our best economy அப்படின்ற மாதிரி ஒரு மனப்பாடம் பண்ணி பேசியிருக்காரு. யாரோ ஸ்கிரிப்ட் ஒருத்தன் நல்லா வந்து எல்லா கட்சியில இருக்கிறவங்க பேசுறத நல்ல பேச்சாளரோட பேச்செல்லாம் எடுத்துட்டு போய் அப்படியே காப்பி அடிச்சு எழுதி கொடுத்துருக்கான். அந்த ஆளை மாத்திரம் ஃபர்ஸ்ட் vijay ஃபர்ஸ்ட் சொந்தமா பேச கத்துக்கணும். இதுக்கப்புறம் என்ன பண்றாருன்னா விஜயோட ஸ்கிரிப்ட், அந்த ஸ்கிரிப்ட் முடிஞ்சிச்சு. அந்த மனப்பாட பகுதியை தவிர்த்து மறந்து போன பகுதியெல்லாம் படிச்சு முடிச்சிட்டாரு, பார்த்து படிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் திரும்ப என்ன வராதா, தான் கட்சி எதுக்காக, யாரை எதிர்க்குது, பிஜேபியும் திமுகவையும் எதிர்க்கிறோம், யாருக்கு யாருக்கும் போட்டி, டிவிகேக்கும் டிஎம்கேக்கும் போட்டி. சரி, பிஜேபிய திமுக எதுக்காக எதிர்க்கிறீங்க? பிஜேபி ஒரு RSS பின்புலம் உள்ள மதவாத கட்சி. சரி, திமுக வாரிசு அரசியல், திமுக ஊழல் அரசியல், திமுக லஞ்ச அரசியல். அப்போ நீங்க காங்கிரஸை பத்தி ஏன் பேசல? எடப்பாடி பழனிசாமி பத்தி எதுக்கு பேசல? எதையுமே பேசல. காங்கிரஸ் வந்து வாரிசு அரசியல் பண்ணலையா? காங்கிரஸ் ஊழல் பண்ணலையா? எடப்பாடி ஊழல் பண்ணலையா? இதெல்லாம் பத்தி பேசாம எதுதான் எல்லாரையும் மொத்தமா எதிர்க்கணும். ஊழல் வந்தா எல்லாரும் தான் ஊழல், வாரிசு அரசியல் வந்தா எல்லாரும் தான் வாரிசு அரசியல், மதவாத அரசியல் சாதி அரசியல்னா எல்லாரும் தான் மதவாத அரசியல் சாதி அரசியல். இதுல யார் மாற்று? பிஜேபி காங்கிரஸ் மாற்று இல்லை மாற்றுன்னு நினைக்கிறீங்களா? டிஎம்கே ஏடிஎம்கே எடப்பாடி மாற்றா நீங்க பாக்குறீங்களா? அதான் இவர் என்னன்னா எல்லா மட்டையும் ஒரே குட்டையில ஒரு மட்டை இடும்பாவனம் கார்த்தி அழகா சொல்லியிருப்பாப்புல, ஒரு மட்டையை அடிச்சுட்டு ஒரு மட்டையை அடிக்காம விடுறது. இது வந்து ஒரு சந்தர்ப்பவாத அரசியலை vijay வந்து முன்னெடுக்கிறாரு. vijay சொல்றாரு, நான் இந்த தவெக வந்து வெகுஜன மக்களோட கட்சி, இங்க நாங்க வந்து அலைன்ஸ்க்காக பார்க்க மாட்டோம், டிஎம்கே வந்து அமைதியா RSS ஓட அலைன்ஸ் வச்சுக்குது. அப்ப எடப்பாடி பழனிசாமி யார் கூட அலைன்ஸ் வச்சிருக்காரு? சரி, நீங்க கூட்டணிக்கெல்லாம் எதிர்பார்க்கல, அலைன்ஸுக்கெல்லாம் ஆசைப்படல. உங்களோட முதல் மாநாடுல நான் ஒரு பெரிய குண்டு போட போறேன், என் கூட கூட்டணிக்கு வருங்க வரலாம், ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு இப்படின்னு எதுக்காக சொன்ன? கூட்டணி ஆசை இல்லாம இருந்ததா நீங்க வந்து அந்த ஒரு போன மாநாட்டுல இதை சொன்னீங்களா? ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு. இன்னமும் எடப்பாடி பழனிசாமி காத்துன்னு இருக்க நீ கூட்டணிக்கு. நீ சொல்ற கூட்டணி எனக்கு வந்து கூட்டணி ஆசைலாம் இல்ல, இந்த அலைன்ஸ் போறதை பத்திலாம் நான் காத்துன்னு இல்ல, அலைன்ஸ்க்காக அலையில அப்படின்ற மாதிரி வந்து vijay பேசுறாரு. இதே vijay என்ன பண்றாரு, ஐயா மோடி கிட்ட வந்து ஒரு சில கோரிக்கைகளை வைக்கிறாரு. இஸ்லாமியர்களுக்கு எதிராக அரசியல் பண்ணாதீங்க, கச்சத்தீவை மீட்டு கொடுங்க, நீட்டை வந்து ரத்து பண்ணுங்க, நீங்க இதை செஞ்சாலே போதும், இதை செஞ்சா கூட்டணி வச்சிருக்கா திரும்பவும் பிஜேபி கூட. என்னையா சொல்ல வர நீ? ஒண்ணு எதிர்த்து தான் தைரியமா எதிர்த்து நில்லு, தைரியமா எதிர்த்து நில்லு. அதை விட்டுட்டு இதை செஞ்சா போதும் அதை செஞ்சா போதும், ஸ்டாலின் அங்கிள் அவர்களே அவர்களே அவர்களேன்னு பேச மாட்டேன்ட்டு இன்னைக்கு ஃபுல்லா அவர்களே தான், அவர்களே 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 தான். விஜயோட அரசியல் ஒரு தற்கூரி அரசியல். அதுல வேற அவர் என்ன சொல்றாரு, இந்த சோழினோட அம்மா தூத்துக்குடி துப்பாக்கி சூடுல இறந்தாங்களே, அவங்க அம்மா சொன்னாங்களாம், நீங்க என் பொண்ணுக்கு தாய் மாமா மாதிரி. ஒன்னு இவரு தான் சொல்றாரு, நான் வந்து சோழினுக்கு மட்டும் தாய் மாமன் இல்ல, இங்க இருக்க ஒவ்வொரு அக்கா தங்கைகளுக்கும் நான் தாய் மாமன் தான். ஐயா விஜய்க்கு வந்து ஒரு நினைவுபடுத்த விரும்புறேன். ஒரு மாற்றுத்திறனாளியோட தாய் வந்து உங்க வீட்டு வாசல்ல காத்துன்னு இருந்தாங்க. ஒரு குடும்பமே வந்து உங்க வீட்டு வாசல்ல காத்துன்னு இருந்தது. ஒரு மாற்றுத்திறனாளி உங்க வீட்டு வாசல்ல காத்து இருந்தாங்க. இன்னைக்கு மாநாடு, போன மாநாடு, ஸ்கர்ட்டிங் பண்ணிட்டு ஒரு பொண்ணு காலையில ஸ்கர்ட்டிங் பண்ணி ஒரு ஒரு மாநாடுக்கு வருவேன், vijay அண்ணன் என்ன பாப்பாருன்ட்டு. இது வரைக்கும் நீங்க ஒருத்தரை கூட போய் பார்த்தது கிடையாது. நீங்க சொல்றீங்க எல்லாருக்கும் நான் தான் அண்ணன் தம்பி, எல்லாரோட குழந்தைங்க நான் தான் தாய் மாமன். போன முறை உங்க மாநாடுக்கு வந்து இறந்தவங்களுக்கு அந்த அவங்களோட மனைவிக்கு அவங்க குழந்தைங்களுக்கு நீங்க போய் பாத்தீங்களா? இந்த முறை உங்க கொடி கம்பம் வந்து சுக்குநூறா போச்சு, அவனுக்கு ஒரு ஆறுதலா ஒரு வார்த்தை சொன்னீங்களா? இந்த முறை 3 நாளா கூட்டத்துல வந்து உட்காந்தாங்களே, இந்த கூட்டம் முடியும் போது பத்திரமா அமைதியா வீடு போய் சேருங்க, நீங்க வீடு போய் சேர்ற வரைக்கும் எனக்கு தூக்கம் வராது. இது ஒவ்வொரு தலைவரும் சொல்லுவாங்க. எல்லாரும் சாப்பிட்டு போங்க, உங்களுக்கு தண்ணி வசதி கிடைச்சதா, உங்களுக்கு ஏதாவது உதவி தேவையா, இங்க வந்து அணுகுங்க, இவங்களை பாருங்க, இவங்களுக்கு உதவி செய்வாங்க, நீங்க பத்திரமா போய் சேருங்க, போய் சேர்ந்துட்டு ஒவ்வொருத்தரும் எனக்கு தொடர்பு கொண்டு அந்தந்த மாவட்டத்துல இருந்து சொல்லணும் அப்படின்னு வந்தவங்களை பத்தி ஒரு வார்த்தை கூட கவலைப்படல. நீ எப்படி நாட்டு மக்களை பத்தி கவலைப்பட போற? இதுல வேற வந்து என்ன பண்றாரு, வேட்பாளர் அறிவிக்கிறாரு. மதுரை கிழக்கு, மதுரை தெற்கு, மதுரை மேற்கு, மேலூர், உசிலம்பட்டி, அந்த பட்டி இந்த பட்டி பட டைலாக் மாதிரி சொல்லிட்டு vijay தான் வேட்பாளர், vijay முகத்துக்காக ஓட்டு போடுங்க, நான் தான் நிக்கிறேன்னு ஓட்டு போடுங்க. இதை மாத்தணும் தான்டா சின்னத்துக்காக ஓட்டு போடுறது, ஒரு தனிப்பட்ட மனிதனுக்காக ஓட்டு போடுறது. இதை மாத்தி ஒரு கொள்கைக்காக ஒரு தத்துவத்துக்காக நல்ல செயல் திட்டங்களை யார் கொண்டு வராங்களோ அவங்களுக்காக ஓட்டு போடணும்னு மாத்தணும் தானே இவ்வளவு வந்து நாம் தான் வச்சு பாடுபடுது. திரும்பவும் நீ இந்த திரை கவர்ச்சியை கொண்டு வந்து எந்த திராவிடத்தை நாங்க வீழ்த்தணும்னு நினைக்கிறோமோ, எந்த வந்து லஞ்சம் ஊழல் மிக்க அந்த அரசியல்ல வந்து நாங்க வீழ்த்தணும்னு நினைக்கிறோமோ, எந்த இந்த முக கவர்ச்சிக்காக, திரை கவர்ச்சிக்காக, பணத்துக்காக, ஒரு தனிநபருக்காக, ஒரு சின்னத்துக்காக வாக்கு செலுத்துறத முறியடிக்கணும்னு நினைக்கிறோமோ, அதை நீ திரும்பவும் கொண்டு வர. அதனால நாங்க உங்களை முழுக்க முழுக்க எதிர்க்கிறோம். vijay அவர்களை முழுக்க முழுக்க எதிர்க்கிறோம் நாங்க. இந்த vijay சொல்றாரு, நான் வந்து உங்களுக்கு நிறைய நன்றி கடன் பட்டு இருக்கேன், என்ன செஞ்சாலும் அதுக்கு ஈடாகாது. அங்க இருந்து கூட்டத்துல இருந்து ஏதோ ஒரு குரல் வந்திருக்கு, அப்ப நீ எந்த மயத்துக்குடா நீ இதை பேசுறேன்ட்டு அது அவரே சொல்றாரு. எனக்கு கேக்குது, நீங்க கேக்குறீங்க என்ன மானாக்காக, அப்ப யாரும் கீழே இருந்து கேட்டு இருக்கான், அப்ப எந்த மயத்துக்குடா நீ இதை பண்ணின்னு இருக்க அப்படின்ட்டு அதையும் அவரே ஸ்டேஜ்ல சொல்றாரு. ஸ்டேஜ்ல சொல்லி முடிச்சிட்ட அப்புறம் அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் வைக்கிறாரு. எல்லாரும் வந்து கட்சி ஆரம்பிச்சிட்ட அப்புறம் தான் ஒவ்வொரு வீட்லயும் போய் வந்து சேருவாங்க, ஆள் எடுப்பாங்க. நான் ஒவ்வொரு வீட்டுல இருந்து ஆள் எடுத்துட்டு அப்புறம் தான் இந்த கட்சிக்கே வந்திருக்கேன். இவனோட பல நாள் திட்டம். இதே கருணாநிதியோ ஜெயலலிதாவோ உயிரோட இருந்திருந்தா இவர் வந்திருக்க மாட்டார், இந்த vijay வந்திருக்க மாட்டாரு. இவர் என்ன பண்றாரு, இதற்காகவே படங்களை தேர்ந்தெடுத்து நடிச்சிருக்காரு.
இதுல vijay குறை சொல்லி ஒரு பிரயோஜனம் இல்லைங்க. நாம நம்முடைய மக்கள் வந்து நம்முடைய தலைவர்களை தரையில தேடாம திரையில தேடி இருக்கோம். vijay வந்து ஒரு நடிகர், நல்ல நடிகர், நல்ல நடிகர். விஜயோட நடிப்பு எனக்கு பிடிக்கும், அவர் நடனம்ல இருந்து எல்லாமே பிடிக்கும். ஆனா அதுக்காக அவர் தலைவரா ஏத்துக்க முடியாது. மிகப்பெரிய ஒரு தற்கொலை கூட்டம் வந்து வளர்ந்துருக்கு. இது போன மாநாடுலயும் இந்த மாநாடுலயும் பார்த்திருக்கோம். vijay வந்து ஒரு நடிகரா பார்க்கணும் எப்பவுமே. அவர் ஒரு நல்ல நடிகர், அந்த மாற்று கருத்து இல்லை. நல்ல நடனம் ஆடுவார், நல்லா வந்து நடிப்பாரு, அந்த வசனம் எல்லாம் நல்லா பேசுவார், அதுல மாற்று கருத்தே இல்லை. அது மட்டுமே நம் நாட்டை ஆள ஒரு தகுதியா இல்ல. அவரோட கொள்கை என்ன? இன்ன வரைக்கும் கொள்கை சொல்லல. இந்த மாநாட்டுக்கான தீர்மானமே நிறைவேற்றல. இந்த மாநாட்டுக்கான தீர்மானமே நிறைவேற்றல. இந்த மாநாடு எதுக்காக கூட்டப்பட்டது? இத்தனை லட்சம் மக்கள் வந்து எதற்காக வந்திருக்காங்க? இவ்வளவு பேர் வந்து டிவியில பார்த்துன்னு இருக்காங்க. இந்த மாநாட்டுல இவர் என்ன பேச போறாரு, என்ன தீர்மானம் நிறைவேற்ற போறாரு? சாதிய வன்கொடுமை, சாதிய படுகொலைக்கு எதிராக ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதா? அஜித் குமாரோட படுகொலை எதிர்த்து ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதா? வரதட்சணை கொடுமைக்கு எதிராக எதிராக ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதா? எது ஒண்ணும் நடக்கல. இந்த மாநாடு வெற்று மாநாடு, வெற்று கூச்சல். Thalapathi Thalapathi Thalapathi, Vijay Vijay Vijay, TVK TVK TVK. இது ஒரு மாநாடாடா? ஏய், நீ இந்த பாரு, அவர் வந்து பணம் வாங்கி நடிச்சிருக்காரு, நீ பணம் கொடுத்து அவரை வாழ வச்சிருக்க. இது வரைக்கும் இந்த vijay மக்கள் பிரச்சனையில எதுக்காக வந்து நின்று இருக்காரு, எதற்காக குரல் கொடுத்திருக்காரு? இதை யோசிச்சு பார்த்து மக்கள் இந்த முறை வாக்கு செலுத்துங்க. விஜயோட கட்சி ஏன்னா vijay வந்து அவரை மாத்திக்கணும். இது வந்து அரசியலே கிடையாது. இதுதான் திமுக பண்ணுது, இதுதான் அதிமுக பண்ணுது. உங்க சொந்த கட்சியில இருக்க ஊழல் பொறுப்புக்காக அவன் அவன் எவ்வளவு பணத்தை வந்து பாவம் கஷ்டப்படுத்த பணத்தை கொடுத்து வட்ட செயலாளருக்கு 2 லட்சம், பகுதி செயலாளருக்கு 4 லட்சம்ட்டு பணத்தை வாரி இறைச்சின்னு இருக்கான். பாவம் ஒரு நாள் அவன் ஏமாந்து போக போறான். அவன் ஏமாந்துட்டான், அவன் வந்து உணர்ந்துட்டானா விஜயோட இந்த கட்சி சுக்குநூறா உடையும், கமலோட கட்சியோட மோசமா உடையும். எப்பவுமே வந்து vijay ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், மக்களை ஆள்வதற்கு திரை கவர்ச்சி ஒன்றே போதுமானதல்ல. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.